Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பன்னெண்டாவது வருஷத்துக்கான ஐபிஎல் தொடர் போட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ரெண்டு மேட்சுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தோர்த்திருந்தாலுமே கூட அது ஒரு மிகப்பெரிய சேசிங் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த ரெண்டு டீமுக்கும் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சேசிங் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங் இறங்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்பவே தடுமாற ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் சிஎஸ்கே உடைய கேப்டன் ஆகிய Dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய அதிரடியை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நாற்பத்தாறு பாலுக்கு எழுபத்தி அஞ்சு ரன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ms dhoni அவர்கள் நேற்று சிஎஸ்கேவை வின் பண்ண வச்சதுக்கு Dhoni தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே அவருடைய சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நேற்று மேட்சை பார்த்த கிரிக்கெட் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த மேட்சை பற்றி என்னெல்லாம் ட்வீட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ நேற்று நடந்த மேட்ச் குறித்து நம்ம ஹர்பஜன் சிங் என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாள் ஒரு டீம் ஏழு டீமையும் துரத்த அந்த டீம் தடையை தாண்டி ms dhoni யை பிடிச்சி தொங்க அந்த தலை மேட்ச்ல ஆடி வெளுக்க என்னடா இலவு வாழ்க்கைன்னு மேலே பார்த்தா ஐபிஎல் கப்பு, கீழே பார்த்தா சிஎஸ்கே ஃபேன்ஸு, ஏழு டீமாவது கப்பாவதுன்னு ஒரு கும்பிடு போட்டு ஆஹான்னு சொன்னால் அது சென்னை ஐபிஎல் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் இது பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வாரம் ரிலீஸ் ஆன படம் தான் சூப்பர் டீலக்ஸ், விஜய் சேதுபதியோட படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. ஸோ சூப்பர் டீலக்ஸ் ட்ரைலரில் வர ஒரு ஃபேமஸான டைலாக் தான் இந்த டைலாக். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு, ஹேஷ்டாக் சூப்பர் டீலக்ஸ், நன்றி சேதுபதி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரு ட்வீட் பண்ணியிருக்காருங்க. ஸோ சூப்பர் டீலக்ஸ் ட்ரைலர் நம்ம ஹர்பஜன் சிங் பார்த்தீங்கன்னா நேற்று Dhoni யோடைய அந்த சிக்ஸர் மலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாராட்டியிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதிரடி வீரர் நம்ம Sehwag அவர்களும் பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காரு, not விசில் போடு but that was a whistle Todu and whistle போடு from Dhoni, very very good to see C S K versus R R அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீரேந்தர் Sehwag கும் பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ Dhoni க்கு பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த மேட்சால ஒரு மிகப்பெரிய பாராட்டு மலையை குவிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று மேட்சை பார்த்தா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சம ட்ரீட் காத்துட்டு இருந்துச்சு. ஸோ கடைசி ஓவரில் மட்டும் Dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா ஹேட்ரிக் சிக்ஸ் கொடுத்து ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டை கொடுத்தாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. சரி, நேற்று நடந்த மேட்ச்சில் உங்களோட ஃபேவரட் சிக்ஸ் எது அப்படின்றதையும் நீங்கள் ஐபிஎல் மேட்ச்சில் எந்த டீம் உங்களோட ஃபேவரட் அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.